இல்ல யோபு 33 24 25 26 மெமரி பண்ணிடுங்க தயவு செய்து. வார்த்தை ஸ்வாட் அதுன்னு சொல்லுவாங்களே, பட்டயம் இல்லாம நீ எதிராளிய கொல்ல முடியாது. அடுத்த வசனம் வாசிங்க. அவன் யார்? ரட்சிக்கப்பட்டவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது சமூகத்தை கம்பீரத்தோட பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி. இதெல்லாம் ரட்சிக்கப்பட்டவனுக்கு நடந்துட்டு இருக்கு. கர்த்தர் உங்கள் மேல் பிரியமா இருக்கிறாராம். ஏன்னா நீங்க மீட்கும் பொருளை கண்டடைந்து ரட்சிக்கப்பட்டவர்கள். அந்த ரட்சிக்கப்பட்ட மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். மீட்கும் பொருளினால் ரட்சிப்பு வந்தது, ரட்சிப்பினால் நீதி வந்தது, நீதினால் ஆசீர்வாதங்கள் வருகிறது. மீட்கும் பொருளினால் தான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். அதோட விலை ரொம்ப ரொம்ப பெருசு. யோபு கண்டுபிடித்தார் அந்த மீட்கும் பொருளை? ஆம், தற்காலிகமாய் கண்டுபிடித்தார். அதனால தான் ரெஸ்டோரேஷன் வந்தது யோபுவோட வாழ்க்கையில. ஆனா நீங்களும் நானும் தற்காலிகமாக கண்டடையில, எட்டர்னலா அந்த மீட்கும் பொருளை கண்டடைந்திருக்கிறோம். யார் அந்த மீட்கும் பொருள்? மத்தேயு 20:28 வாசிங்களேன். அப்படியே அந்த மீட்கும் பொருள் வேற யாரும் கிடையாதுங்க, மனுஷகுமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்தான் மீட்கும் பொருள். நான் மீட்கும் பொருளை கண்டுபிடித்தேன், ஆதலால் ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிப்பினால் நீதி கிடைத்தது, நீதினால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் சொல்றாரு, அப்படியே மனுஷகுமாரனும். யாரை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் இயேசு இந்த அதிகாரத்துல? தன்னை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த சீஷர்களுக்குள்ள போட்டா பொறாம போட்டி எல்லாம் வருது. நான் பெருசா, நான் பெரியவனா, நீ பெரியவனா, நீ எனக்கு கீழே தான், நான் சொல்றதான் கேட்கணும், இப்படி இப்படி பேசிட்டு இருக்கும்போது, பா ஏன்பா இப்படி பண்றீங்க, நானே அவ்வளோ பெரிய ஆளு, பூமிக்கு மனுஷகுமாரனா வந்திருக்கேன். எதுக்கு வந்திருக்கேன்னு முதல் கான்செப்டை புரிஞ்சுக்கோ. எதுக்கு வந்திருக்கேன்னா, ஊழியம் கொள்ளும்படி வராமல், ஊழியம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அண்டர்லைன் பண்ணும், அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தா. நல்லா ஒரு கையை தட்டி இருக்கணுங்க. யோபு 33ல சொல்றாரு, மீட்கும் பொருளை கண்டுபிடிச்சிட்டா போதும் உனக்கு ரட்சிப்பு வந்துரும்ன்றாரு. இவர் சொல்றாரு, நான் தான் உங்களை மீட்க போற பொருள்ன்றாரு. அங்க கண்டுபிடித்தேன் அப்படின்றாரு, இங்க வந்துட்டார் மாம்சமாயி. யோபுனுடைய எதிர்காலம். ஆனால் நமக்கு அந்த மீட்கும் பொருள் கடந்த காலம். சும்மா உங்களையும் என்னையும் அப்படிதான் வாங்கலையாம். விலை மதிப்பற்ற தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து உங்களையும் என்னையும் வாங்கினாராம். அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். Jesus is the ransom of everyone. அவர்தான் பிணைய மீட்பு பணம். உங்களுக்கும் எனக்கும் கொடுத்த பிணைய மீட்பு பணம் எவ்வளவு பெருசா இருந்தா, நீ உங்களுக்கும் எனக்கும் கிடைச்ச ரட்சிப்பு எவ்வளவு பெரிதாய் பார்க்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உனக்காகவும் எனக்காகவும் மீட்கும் பொருளாய் தன்னை அர்ப்பணித்ததினால் அதன் மூலமாய் கிடைத்த ரட்சிப்பும் பெரிதாய் எனப்படுகிறது. ரட்சிப்பை உனக்கும் எனக்கும் கொடுக்கிறதுக்கு எல்லா சிருஷ்டிப்பினுடைய ஆதாரத்தையே மீட்கும் பொருளாய் பூமிக்கு அனுப்பினாராம். இயேசு யார்? சகல சிருஷ்டிப்பின் ஆதாரம். அந்த சோர்ஸ் ஆஃப் எவ்ரி கிரியேஷனையே பிணைய மீட்பு பணமாய் உன்னுடைய ரட்சிப்புக்கும் என்னுடைய ரட்சிப்புக்கும் கொடுத்திருக்கிறார்.